கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஓசியா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நித்திய விவாகத்திற்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். I will betroth you to me forever. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானிப்போம். தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கைகளிலே நாம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் தமக்காக நியமித்துக் கொள்ளுகிறார். ஆண்டவரை மணவாளனாகவும் திருச்சபையை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மணவாட்டியாகவும் உருவகப்படுத்தி தான் பரிசுத்த வேதாகமும் நமக்கு தம்முடைய வசனங்களை மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறது. மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய தம்முடைய சபையை ஒரு நாள் மத்திய ஆகாயத்திலே திருமணம் செய்வதற்காக வர இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. சீயோன் நியாயத்தினாலும் அதிலே திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். கர்த்தருடைய ஜனங்கள் நியாயத்தினாலும் அதிலே திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மூன்று நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது இவ்விதமாய் வசனம் சொல்கிறது. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படட்டும். ஆண்டவருக்கு மனமகிழ்ச்சிக்குரிய ஒரு நபராய் நாம் காணப்பட வேண்டும். இருதயத்தை கவர்ந்து கொண்டவராய், நாம் அவருடைய இருதயத்தை புரிந்து கொண்டவர்களாய் மணவாளனாகிய இயேசுவை மணவாட்டியாகிய சபை நாம் சந்திப்பதற்கு ஆயத்தத்தோடு கூட காணப்படுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்க கேட்கலாம். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படு ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு மணவாளன் ஒரு கல்யாணத்திற்காக திருமணத்திற்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை அந்த மனைவியுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய புருஷன் நல்லவராக, அன்புள்ளவராக, புரிந்து கொள்பவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அந்த புருஷன் தன்னுடைய மனைவியை கர்த்தருக்கு எந்த ஒரு களங்கம் இல்லாமல், எந்த கரையற்றவளாகி அப்படி இருக்க வேண்டும் என்று தான் அவர்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஒருவேளை பெற்றோரும் அப்படித்தான் எதிர்பார்க்குறாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு, அவர் பேக்ரவுண்டு என்ன, அவருக்கு எதாவது பழக்கம் இருக்குதா அப்படின்னு. அதே நேரம் பொண்ணு வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை வீட்லேயும் அந்த பொண்ணை அந்த பொண்ணு எப்படி, அந்த பிள்ளைக்கு வேறு ஏதாவது தொடர்பு இருக்குதா, அந்த பிள்ளை வேறு ஏதாவது முன்னாடி பழக்கத்தில் இருந்திருக்கிறாளா, இப்படின்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற விவாகங்கள், திருமணம் இப்படித்தான் விசாரித்து அப்படித்தான் நடைபெறுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அருமையானவர்களே, ஒரு மணவாளனோ ஒரு மணவாட்டியோ தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவர்களுக்குள்ளே காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அந்த எதிர்பார்ப்பு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு? அந்த பெண்மணி, அந்த ஆண் கரையற்ற, பிழையற்ற, பழுதற்ற ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவும் மணவாட்டியாகிய சபை அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
நாம் ஆண்டவருக்கென்று நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டு ஆண்டவர் நித்திய விவாகத்திற்கென்று மணவாள இயேசு நம்மை அவரோடு கூட இருக்கும்படி ஆண்டு ஆண்டு காலங்கள் யுகாயுகமாய் அவரோடு கூட வாழும்படியாகத்தான் நம்மை மணந்து கொள்வதற்கு ஆண்டவர் வரப்போகிறார். மத்திய ஆகாயத்திலே அந்த மணநாள் ஒழுங்கு செய்யப்படுகிறது. அதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட்டு தகுதியாய் காணப்பட்டு இயேசுவை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாவோம். கரைத்திரையற்ற பழுதற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய திருச்சபையும் ஆசீர்வதித்து நாம் மணவாளாகிய இயேசுவை சந்திப்பதற்கு மணவாட்டியாகிய நாம் கரை திரை முதலானவைகள் இல்லாதபடி பரிசுத்தத்தை காத்து கொண்டு தெய்வீகத்தை காத்து கொண்டு நடப்பதற்கு கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள், இந்த காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களுக்காய் நீ தருகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் எங்களோடு கூட பேசுகிறீர். உமக்காய் வாழ்வதற்கும் உம்முடைய வழிகளிலே நிலை நிற்பதற்கும் பரிசுத்தத்தை காத்து கொண்டு கரை திரை முதலானவைகள் இல்லாதபடி மாசற்ற பழுதற்ற மணவாட்டியாய் சபையாய் மணவாளாகிய இயேசுவை சந்திக்க எங்களோருக்கும் கிருபை பாராட்டும். தொடர்ந்து எங்கள் குடும்பத்தையும் இந்த நாளையும் எங்களுடைய திருச்சபையும் ஆசீர்வதியும். இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், முதிர் வயதில் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள் எல்லாரையும் ஆண்டவரே அந்த மணநாளுக்காக நித்திய விவா விவாகத்திற்காக ஆயத்தப்படுத்தும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. நேற்று கேள்வியும் பதிலும். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. யார் யாரிடத்தில் சொன்னது? கர்த்தராகிய தேவன் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாய் இஸ்ரவேலருக்கு சொன்னது. ஓசியா பனிரெண்டு ஆறு. இந்த நாளுக்கான கேள்வி, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். யார் யாரிடத்தில் சொன்னது?